ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்முடைய புதிய ஆலயத்தினுடைய வெள்ளி விழாவும் புதிய தேர் அர்ச்சிப்பு விழாவும் நம்முடைய பங்கு திருவிழாவும் கொண்டாடக்கூடிய இந்த நல்ல வேளையில் அன்பு சீடர் அருளப்பருடைய ஆசீர் உங்களுக்கு என்னாலும் கிடைத்திட உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். பிரியமானவர்களே, தென்காசி மாவட்டம் பாளை மறை மாவட்டம் சேந்தமரத்தின் செல்லப்பிள்ளையான ஊத்துமலை 1946ஆம் ஆண்டு பங்காக உருவாகி இன்று 79வது திருநாளை கொண்டாடுகிறது. நம்முடைய தெருக்களில் கம்பீரமாக வலம் வந்த மாதாவுடைய திருத்தேருடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்வோமா? ஆம். சிறப்புமிக்க ஆலய வெள்ளி விழாவை முன்னிட்டு அழகிய தேர் ஒன்று உருவாக்கலாம், அன்னை மரியை பவனியாக அதில் ஏற்றி ஊத்துமலையை சுற்றி வலம் வரலாம் என ஆலோசிக்கப்பட்டு பெரியவர்களுடனும் பங்கு தந்தையுடனும் கலந்துரையாடி அனைவரின் ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் இப்பணிகளை செய்ய மாதா திருப்பணிக்குழு ஏற்படுத்தப்பட்டு இறைமக்கள் அனைவரின் ஒத்துழைப்போடு அழகிய தேர் உருவாக்கலாம் என செயல் திட்டம் தீட்டப்பட்டது. நாம் கேட்காமலேயே நம் ஊரை சார்ந்த இறைமக்கள், பிற மதத்தை சார்ந்த அன்பு சகோதர சகோதரிகள் உதவிகளை தாமாக முன்வந்த கொடுத்த நிகழ்வுகள்தான் இந்த அன்னையின் திருவருள்தான் இந்த திட்டம் என்பதை உறுதிப்படுத்தியது. பிரியமானவர்களே, அழகிய தேருக்கு முதல் பணியான அடிப்பகுதி செய்ய தேவைப்படும் வாகை மரங்கள் நம் ஊரை சுற்றியே வாங்கப்பட்டன. இந்த வாகை மரக்கட்டைகள் அடிப்பகுதிக்கு தேவையான தெப்பக்கட்டை போல் சக்கரத்தில் போடப்பட்டுள்ள கால் இதற்கு பயன்படுத்தப்பட்டது. தேரின் சக்கரங்கள் உருள அரிதாக தேவைப்படும் குடம் செய்ய பயன்படும் மைமரம் எங்கே கிடைக்கும் என்று தேடிய நிலையில் சொக்கம்பட்டியில் முழு மரமாக கிடைத்தது அன்னையினுடைய பெரிய அதிசயம்தான். ஆம் அன்புக்குரியவர்களே, நீங்கள் வீதிகளில் பார்த்த இந்த தேர் காண கண்கள் ஆயிரம் ஆயிரம் வேண்டுமே. தேரின் மேல்கோப்பிற்கு தேவைப்படும் தேக்கு மரம் அண்டை மாநிலமான கேரளாவில் நினைத்து பார்க்கவே முடியாத அதிசயமான சூழ்நிலையில் குறைந்த செலவில் வாங்கப்பட்டது. நம் ஆண்டவர் இயேசுவின் வளர்ப்பு தந்தையும் தொழிலாளர்களின் பாதுகாவலரும் நம் இறை தந்தையுமான புனித சூசையப்பர் திருநாளான மே 1ஆம் தேதி அதிகாலை திருப்பலி நிறைவேற்றி தேர் செய்வதற்கான ஆரம்ப பணிகள் அருட்தந்தையால் அர்ச்சிக்கப்பட்டு தொடங்கப்பட்டன. சிறப்பாக தேர் வேலைகள் மும்முரமாக தொடங்கிய நிலையில் தேரை முழுவதுமாக தாங்கி நிற்கக்கூடிய சுமார் 75 கிலோ எடையை கொண்ட 2 அச்சுகள் திருநெல்வேலியில் வாங்கப்பட்டது. மேலும் சக்கரத்தின் மேல் பாகத்தின் பொருத்தியுள்ள இரும்பு பட்டைகளும் வாங்கப்பட்டன. அன்பானவர்களே, அழகிய தேரின் அடிப்பகுதி சம்பாரம் உருவாக்கப்பட்டதுடன் 4 சக்கரத்துடன் அரிதாக கிடைக்கக்கூடிய மைமரத்தால் செய்யப்பட்ட அழகிய குடத்துடன் சுழலக்கூடிய சக்கரத்தில் உள்ள 12 கால்கள் சேர்த்து சக்கரத்தின் மேல் பாகத்தில் இரும்பு பட்டை பொருத்தப்பட்டது.
அதன்பின் வடிவமைக்கப்பட்ட 2 அச்சுகளையும் 4 சக்கரங்களோடு இணைக்கப்பட்டு சக்கரங்களை நிலைநிறுத்த தேவைப்படும் முக்கிய பயன்பாடான அச்சாணி பொருத்தப்பட்டது. உங்கள் மகிழ்ச்சியோடு நீங்கள் காணக்கூடிய இந்த தேருக்கான தெப்பக்கட்டையுடன் இணைத்து அடிப்பகுதி சம்பாரம் அழகாக செம்மையாக நிலைநிறுத்தப்பட்டது. தெருக்களில் அழகிய செம்மையான தேரினை செல்லும் திசைக்கேற்ப திருப்புவதற்காக காரணமான வட்ட வடிவ இரும்பு பிளேட் பொருத்தப்பட்டது. தொடர் பராமரிப்பு பணிகளுக்காகவும் உராய்வுகளை தடுக்கவும் துளையிடப்பட்ட பணிகள் செய்யப்பட்டன. உயர்ந்த தேரில் அன்னையின் ஆசீரை பெற்றுச் செல்ல அன்னையின் சிறிய சுரூபம் வைப்பதற்காக அழகிய கூடாரம் ஒன்று அமைக்கப்பட்டது. அதன் பின்பு அன்னையின் திருப்பீடத்தை தாங்கக்கூடிய அடிப்பகுதி அம்பாரத்தின் மேல் உருவாக்கப்பட்டது. அன்னையின் அழகிய தேருக்கு அழகு சேர்க்கும் வண்ணம் 12 விண்மீன்களை குறிக்கும் வகையில் 12 தூண்கள் வண்ணமயமாக அமைக்கப்பட்டது. மேற்கூம்பு உருவாக்கப்பட்டு மேலே தூக்குவது கடினமான நிலை என்ற நிலையில் நம் ஆலயத்தின் தென்புறம் செயின் பிளாக் மூலம் தூக்கி பொருத்தப்பட்டது. அழகிய தேரினை அழகுபடுத்தும் நிகழ்வாக பார்ப்பதற்கு பரவசமூட்டும் 4 திசைகளை நோக்கி இறக்கைகள் 4 உருவாக்கப்பட்டு இணைக்கப்பட்டது. முத்தாய்ப்பாய் முத்தாய்ப்பாய் முழு தேரினை நிறைவு செய்யும் மணிமகுடமான கலசம் உருவாக்கி நம் ஆண்டவர் இயேசு பாடுபட்ட திருச்சிலுவை நிறுத்தப்பட்டு பார்ப்போரை பரவசத்தில் ஆழ்த்தியது. சிறப்பாக சிறப்பாக செம்மையாக அழகுற செய்யப்பட்ட நம் அன்னை மாமரியின் தேர் வண்ணம் பூசப்பட்டு அழகுற மின் விளக்குகள் பொருத்தப்பட்டு அலங்கரிக்கப்பட்டு இறுதிக்கட்ட வேலைகள் நிறைவு பெற்றன. அழகிய தேர்கள் செல்வதற்காக நம் தெருக்களில் உள்ள உயரம் குறைந்த மின்கம்பங்கள் மின் உயரங்கள் எல்லாம் சரி செய்யப்பட்டன. நிறைவு பெற்ற அழகிய தேரும் சரி அன்னை மாமரியின் அழகிய தேர்களை இழுத்துச் செல்வதற்கான வடம் தூத்துக்குடியில் வாங்கி பொருத்தப்பட்டது. நிறைவு பெற்ற அழகிய தேரும் சரி செய்யப்பட்ட தெருக்களில் நம் ஆண்டவர் இயேசுவின் திருக்காட்சி நாளான ஜனவரி 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் பங்கு தந்தையின் அர்ச்சிப்போடும் மரியே வாழ்க மரியே வாழ்க என்ற அன்னை மரியின் புகழ்பாக்களோடு புகழ்ந்து இறை மக்கள் படைசூழ நாம் வாழும் தெருக்களில் கம்பீரமாய் வெற்றியாய் செம்மையாய் பவனி வந்தது. அன்பானவர்களே, நம் ஆலய வெள்ளி விழா ஆண்டு நினைவாகவும் 79ஆம் ஆண்டு திருவிழா சிறப்பு நிகழ்வாக அலங்கரிக்கப்பட்ட 2 தேர்களுடன் புதிதாக உருவாக்கப்பட்ட அன்னை மாமரியின் அழகிய தேருடன் 4 சமணசுகளுடன் இணைந்து புதிய தேரில் பவனி வரும் அன்னை மாமரிக்கு தங்க மின்முலாம் பூசப்பட்ட புதுப்பிக்கப்பட்ட கிரீடம் பொருத்தி நம்முடைய தெருக்களில் வலம் வந்த வீரத்தாய், நம்முடைய தெருக்களில் வலம் வந்த வீரத்தாய் நம் அனைவரையும், குறிப்பாக இந்த திருவிழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் ஆசீர்வதித்த நம்முடைய அன்னை வீரத்தாய் நம்முடைய மக்களுக்காக, எப்பொழுதும் பரிந்து பேசி இறை அருளை பெற்றுத்தர அன்னை மாமரி எப்போது நமக்கு அருள் வளங்களை வழங்குவாராக.